இப்ப வாக்கு வங்கிக்காக மக்களை ஏமாற்றாமல் சட்டத்தின் அடிப்படையில், அரசியலமைப்பின் அடிப்படையில் ஆட்சி செய்யக்கூடிய மத்திய அரசு திருச்சியில் இருக்கக்கூடிய திருச்செந்துறையில் கரிகால சோழன் காலத்தில் கட்டப்பட்ட ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள திருக்கோவில் வக்ஃபுனுடைய சொத்து என்று அறிவிக்கிறார்கள். இது எப்படி வக்ஃபு சொத்து ஆகும்? அப்ப ஏன் நீங்க பாராளுமன்றத்தில் இஸ்லாமியர்களை ஏமாற்றுவதற்கு ஒரு பேச்சை பேசுகிறீர்கள்? இங்கு அந்த வக்ஃபு சொத்து இல்லை என்று எப்படி மாவட்ட ஆட்சியரால் அறிவிக்க முடிகிறது? ஒரு முதலமைச்சருடைய கண்காணிப்பு இல்லாமல் மாவட்ட ஆட்சியர் சுயமாக முடிவெடுத்து விடுவாரா? நிறைய இடங்கள்ல பார்க்கிறோம், விவசாய நிலனா இருக்கட்டும் அல்லது மயானம் போவதற்கு வழிவிடல் என்ற பிரச்சனைகளா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு விஷயமும் நிலத்தகராறில் தான் ஆரம்பித்து அது ஒரு சாதிய மோதலா, ஒரு மத மோதலா, ஒரு மிகப்பெரிய மக்கள் கலவரத்தில் ஈடுபடக்கூடிய அளவிற்கு ஆபத்தை விளைவிக்கிறது. அப்ப இந்த நிலம் யாருக்குரியது என்பதை நம்ம தீர்வே சொல்லாம யார் வேணா சண்டை போடுங்க, யார் வேணா பிரச்சனை பண்ணிக்கங்க, எங்களுக்கு வாக்கு வங்கி அவசியம் என்று முடிவெடுப்பதா, அல்லது அதற்கு தீர்வு கொண்டு வந்து இது யாருடையது, எவ்வளவு காலம் அவர்கள் அனுபவத்தில் இருக்கிறார்கள், இந்த சொத்தை யார் அபகரித்து வைத்திருக்கிறார்கள், அதை யாரிடத்தில் உரியவரிடத்தில் மீட்டு தர வேண்டும் என்று ஒரு உரிய முடிவெடுத்து அதை சட்ட நடவடிக்கை மேற்கொள்வதா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. இப்போ வாக்கு வங்கிக்காக மக்களை ஏமாற்றாமல் சட்டத்தின் அடிப்படையில், அரசியலமைப்பின் அடிப்படையில் ஆட்சி செய்யக்கூடிய மத்திய அரசு இந்த நில விவகாரத்தில் நீண்ட காலமாக அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருக்கும் பொழுது பல இடங்களில் அது மதக்கலவரமாக, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் திருச்சியில் இருக்கக்கூடிய திருச்செந்துறையில் கரிகால சோழன் காலத்தில் கட்டப்பட்ட ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள திருக்கோவில் வக்ஃபுனுடைய சொத்து என்று அறிவிக்கிறார்கள். இது எப்படி வக்ஃபு சொத்து ஆகும்? இந்துக்கள் புராதனமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்தை வக்ஃபு சொத்து என்று அறிவிப்பதன் மூலம் அந்த சொத்துக்களை பயன்படுத்திக் கொண்டிருக்கிற அங்கு இருக்கக்கூடிய அக்ரஹாரம் உள்ளிட்ட பெரும்பான்மை இந்துக்கள் இருக்கக்கூடிய அந்த நிலத்தை இது இந்துக்கள் நிலம் என்று சொல்லுவதன் மூலம் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மத்தியில கலவரம் வருமா வராதா? இந்த நல்லிணக்கம் கெடுமா கெடாதா? இதை அப்படியே நெருப்பாக இரண்டு பக்கமும் ஊதி அணைய விடாமல் பாதுகாப்பது சரியா, அல்லது உரியவர்களிடத்தில் நிலத்தை ஒப்படைப்பது சரியா என்கிற கேள்வியை பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கிறது. பாராளுமன்றத்தில் ஒரு நடிப்பையும் இங்கு ஆட்சியில் திமுக தமிழகத்தில் வேறொரு நடிப்பையும் காட்டி இஸ்லாமியர்களை ஏமாற்றுகிறது. இதே திருச்செந்துறையினுடைய விஷயத்துல பாராளுமன்றத்துல திருமதி kanimozhi அவர்களும் ஆ ராசா அவர்களும் என்ன பேசினார்கள்? வக்ஃபு சொத்தை மாவட்ட ஆட்சியர் முடிவு செய்வது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது, இது இஸ்லாமியர்களுக்கு அநீதியானது என்று பேசிய அடுத்த நாள் மத்திய சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் தமிழகத்தில் திருச்சியில திருச்செந்துறை என்ற இடத்தில் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட கோவில் அது எப்படி வக்ஃபு சொத்தாக மாறும் என்ற கேள்வியை எழுப்பி ஆதாரங்களை காட்டியவுடன் அடுத்த இரண்டு நாட்களில் மாவட்ட ஆட்சியர் உடனடியாக அந்த சொத்துக்கள் அனைத்தும் பயன்படுத்திக் கொண்டிருக்கிற இந்துக்களுக்கானது என்று சொல்லி வக்ஃபு இல்லை, அது வக்ஃபு சொத்து அல்ல என்பதை மிக தெளிவாக அறிவிக்கிறார்.
அப்ப ஏன் நீங்க பாராளுமன்றத்தில் இஸ்லாமியர்களை ஏமாற்றுவதற்கு ஒரு பேச்சை பேசுகிறீர்கள்? இங்கு அந்த வக்ஃபு சொத்து இல்லை என்று எப்படி மாவட்ட ஆட்சியரால் அறிவிக்க முடிகிறது? ஒரு முதலமைச்சருடைய கண்காணிப்பு இல்லாமல் மாவட்ட ஆட்சியர் சுயமாக முடிவெடுத்து விடுவாரா? இப்ப எங்களுடைய கேள்வி என்பது, இஸ்லாமிய மக்கள் சிந்திக்க வேண்டும். இப்படி எண்ணிலடங்காத ஆதாரங்களை நாங்கள் கையில் வைத்திருக்கிறோம். இதையெல்லாம் பொதுக்கூட்டங்களிலும் பல்வேறு கருத்தரங்களிலும் இஸ்லாமிய மக்கள் புரிந்து கொள்வதற்காகவும், குறிப்பாக திமுகவுடைய இந்த தாஜா வலையில், திமுகவுடைய ஏமாற்று அரசியலில் இஸ்லாமிய மக்கள் பலியாகிவிடக் கூடாது, அவர்கள் தேசிய நீரோட்டத்தில் இணைய வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள் இந்த குழுவை அமைத்து முழுக்க முழுக்க தமிழகம் முழுக்க இதை மிகப்பெரிய அளவிற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் இந்த பிரச்சாரம் வலுவடையும் பொழுது இங்கு இஸ்லாமிய அடிப்படைவாதத்தை தேவையற்ற முறையில் இஸ்லாமியர்களை அச்சுறுத்தக்கூடிய எஸ்டிபிஐ, மனிதநேய மக்கள் கட்சி, தௌஹீத் ஜமாத் போன்ற இந்த அமைப்புகளின் பிரச்சாரத்தை முறியடிப்பதோடு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இஸ்லாமியர்களின் உண்மையான காவலனாக இந்த பாரத தேசத்தில் அவர்களும் தேசிய நீரோட்டத்தில் இணைந்து உலகின் குருவாக பாரதத்தை உருவாக்குவதற்கு அவர்களின் பங்களிப்பும் தேவை என்பதைத்தான் முடிவு செய்திருக்கிறார். அதை நிச்சயம் நாங்கள் மக்களிடத்தில் கொண்டு செல்வோம்.